வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arasuppani IAS Academy Sholavandan. இந்த வீடியோல இந்திய நாடாளுமன்றத்தை பத்தியும் நாடாளுமன்றத்தில் நடத்தக்கூடிய கூட்டத்தொடர்கள் பத்தியும் பார்க்கலாம். இந்திய நாடாளுமன்றத்துடைய பெயர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்திய நாடாளுமன்றம், நாடாளுமன்றம், ஒன்றிய சட்டமன்றம், தேசிய சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி நிறைய பெயர்களை சொல்லப்படும். இந்திய நாடாளுமன்றத்தோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு நாடு சம்பந்தமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச அமைப்பு அல்லது மக்களாட்சியின் அடையாளம் அப்படின்னு சொல்லுவோம். நாட்டுடைய மக்களுடைய நலன் சார்ந்த எல்லா விஷயங்களுக்கான விவாதங்கள் நடத்துறது மட்டும் இல்லாம புது புது சட்டங்களை இயற்றுறது, அதுல திருத்தங்கள் கொண்டு வர்றது எல்லாமே ஒரு நாடாளுமன்றத்தில் தான் நடைபெறும். இப்ப இந்த திருத்தங்கள் கொண்டு வர்றதுக்கோ அல்லது புது தீர்மானங்கள் அல்லது சட்டங்கள் நிறைவேற்றுறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நாடாளுமன்றம் கூட்டம் நடத்தணும். அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், நாடாளுமன்றத்தோட கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது சம்மன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு செஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கூட்டத்தொடர் நடத்துறதுக்கான டைம் பீரியட் வந்து ஒரு வருஷத்துல மினிமம் 3 கூட்டத்தொடர்கள் நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். சரியா? ஆக இந்திய அரசியலமைப்புல சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா வருஷத்துல குறைந்தபட்சம் 2 கூட்டத்தொடர்கள் நடத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா 2 கூட்டத்தொடருடைய கால அளவு அதிகபட்சம் 6 மாசத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லியிருப்பாங்க. அப்படி 6 மாசத்துக்கு மேல போயிருச்சு அப்படின்னா இந்திய நாடாளுமன்றத்தை கலைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திய அரசாங்கம் 3 கூட்டத்தொடர்களை உருவாக்கி அதுபடி நடத்திட்டு வராங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா முதல் கூட்டத்தொடர் நிதிக்கால கூட்டத்தொடர்னு சொல்லுவோம். நிதிக்கால கூட்டத்தொடர் கால வரையறை வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதங்கள். ஸோ இப்போ நீண்ட கூட்டத்தொடர் எதுன்னு கேட்டாங்கன்னா நிதிக்கால கூட்டத்தொடர் அல்லது பட்ஜெட் செஷன் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது கூட்டத்தொடர் வந்து மழைக்கால கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது பருவகால கூட்டத்தொடர்னு சொல்லுவோம். இது வந்து ஜூலை, ஆகஸ்ட் 2 மாசத்துல நடைபெறும். அதுக்கடுத்து மூன்றாவது கூட்டத்தொடர் வந்து பாத்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர்னு சொல்லுவோம், நவம்பர் டிசம்பர்ல நடைபெறும். ஆக்சுவலா இதுல மழைக்கால கூட்டத்தொடர் தப்பா இருக்கு. ஜூலை டு செப்டம்பர் மழைக்கால கூட்டத்தொடர் 3 மாசம், குளிர்கால கூட்டத்தொடர் 2 மாசம். அப்போ நீண்ட கூட்டத்தொடர் எதுன்னு கேட்டாங்கன்னா பட்ஜெட் செஷன். நீண்ட கூட்டத்தொடர் வந்து நிதிக்கால கூட்டத்தொடர். மிக குறைந்த கூட்டத்தொடர் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடர். இதோட கால அளவு 2 மாசம். சரியா? 3 4 3 2 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.